வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம காங் இருக்கான்ல, இவன் திரும்பி அவன் ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்துரும். அதாவது அந்த ஹோட்டலுக்கே. ஏன் அப்படின்னா நம்ம பேக்மா வேலையோட லீடர் காரியோங் இவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருவா. அந்த காரணத்தினால நம்ம காங் திரும்பி இந்த இடத்துக்கு கிளம்பி வந்துருவான். இவன் வந்த உடனே ஃபர்ஸ்ட் உங்க எல்லாரும் கூடயும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்பான். அப்ப காரியோங்க பாக்குறதுக்காக நைட் போயிருப்பான். அங்கதான் நம்ம காரியோங் சொல்லியிருப்பா. அப்பதான் நம்ம காரியோங் சொல்லுவா, நம்ம கோசு தேடிக்கிட்டு இருக்கிற அந்த மிச்சம் 3 பேரு, அவங்க 3 பேர் உயிரோட இருக்காங்க அப்படின்னு. இதை நம்ம கோசுவால நம்ப முடியாது. ஏன் அப்படின்னா அந்த குவியோங் அவனோட வாயாலே சொன்னான், மத்த 3 பேரையும் நான் கொன்னுட்டேன் அப்படின்னு. அப்ப அவங்க உயிரோட இருக்காங்கன்னா ஒருவேளை அவன் போய் சொல்லியிருப்பானோ, அப்ப இவங்க எங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோசுக்கு தோண ஆரம்பிச்சிடும். இப்போ உடனே காரியோங்கும் அதுக்கான எவிடன்ஸை நாங்க கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பா அவங்க எங்க இருக்காங்கன்றதை நாங்க கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவா. நம்ம கோசு அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியற வரைக்கும் பொறுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லி நினைப்பான். ஆனா அப்ப காரியவங்க பாக்குறதுக்காக மார்க் சேப்பியும் அவனாவே கிளம்பி வந்திருப்பான். நம்ம காங் எப்பயும் போல டெலிவரிஸ் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆனா அங்கதான் ஒரு பிரச்சனை. வரிசையா அவன் எங்கெங்கெல்லாம் டெலிவரி பண்ண போறானோ அவனுக்கு நெருக்கமானவங்க எல்லாரும் காணாம போயிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட வீட்லயும் வெறும் ஒரு மாஸ்க் மட்டும் தான் இருக்கும். இப்ப ஃபைனலா அவங்க அந்த ஹோட்டலுக்கும் வந்துட்டாங்கன்னு தெரிய வந்த உடனே அவன் ரொம்ப கோவமாயிடுவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம ரின் இருக்கால, இவ அந்த ஆட்கள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். இவங்க எல்லாரும் நம்ம ரின்னை புடிச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரின் கூட சண்டை போட வேணாம் தான் நினைப்பாங்க. ஒருவேளை அவசியம் வந்துச்சுன்னா நம்ம ரின்னை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு போறதுக்கு அவங்க ரெடியா தான் இருப்பாங்க. ஆனா நம்ம ரின் அப்படியெல்லாம் போறவ கிடையாது. ஏன்னா அவளுமே பவர்ஃபுல்லான ஆள் தான், ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெய்டனோட பொண்ணு. அதனால அவ ஒன்னும் அவ்வளவு சீக்கிரம் தோத்து போயிட மாட்டா. அந்த காரணத்தினால உடனே இப்படின்றதுக்குள்ள எல்லாரையும் தன்னோட பவர்ஸை யூஸ் பண்ணி ஒரு இல்யூஷன்ல ட்ராப் பண்ணிடுவா. எல்லாருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க எல்லாரோட தலையுமே சுத்த ஆரம்பிச்சிரும். என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு புரியாது. அப்ப அந்த ஹூட் போட்டு ஒரு லீடர் மாதிரி ஒருத்தன் வந்தான்ல, அவன் உடனே இதை நான் பண்ண வேணாம்னு தான் நினைச்சேன், ஆனாலும் நீ என்னை பண்ண வச்சுட்ட, இப்ப வேற வழியே கிடையாதுன்னு சொல்லி தன்னோட கீயை யூஸ் பண்ணி அந்த இல்யூஷனை மொத்தமா வந்து காலி பண்ணணும்னு முடிவு பண்ணுவா. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த சண்டை போயிட்டு இருக்கும். இந்த சண்டைலாம் முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கோஸ் அந்த இடத்துக்கு வருவான். வந்து பார்த்தா அந்த சண்டை நடந்ததுக்கான இடம் தான் இருக்குமே தவிர நம்ம ரின்னும் அங்க இருக்க மாட்டாங்க, அக்கா பாசும் இருக்க மாட்டாங்க. இதை பார்த்த உடனே நம்ம கோசுவும் ரின் எங்க போன, நீ எங்க போன அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிருவான். சுத்தி முத்தி எல்லா இடத்துலயும் தேடுவான். அந்த காடு அந்த ஊருன்னு எல்லா இடத்துலயும் தேடுவான். அப்படியே சாயந்தரம் ஆகும், ராத்திரியும் ஆகும். ஆனா அவனால அவங்க எங்க இருக்காங்கன்றத கண்டுபிடிக்கவே முடியாது. இவங்க எல்லாரும் எங்க போனாங்க நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம காங் என்ன யோசிப்பானா, இது எல்லாமே காவுபோக் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்கணும்னு யோசிப்பான். ஏன்னா ஃபர்ஸ்ட் காணாம போனது காவுபோக் தான், அதுக்கப்புறம் காணாம போனது காவுபோக்கோட ஃபேமிலி, அதுக்கப்புறம் அந்த பாங்கும் மத்த வில்லேஜஸும், அதுக்கப்புறம் ஹோட்டல்ல இருக்கிறவங்க. சோ ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா நம்ம கோசுக்கு நெருக்கமானவங்களா காணாம போயிட்டே இருக்காங்க. நம்ம காங் ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல இருக்கிறவங்க காணாம போயிடுறாங்க. அப்ப நம்ம காங் எங்க போக போறான்றது முதற்கொண்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கு? அதுவும் இல்லாம இவங்க எல்லாரும் சொன்ன அந்த மாஸ்க் போட்ட ஆளு, இந்த வீட்டுல எல்லாம் இருந்த மாஸ்க், ஒருவேளை இது தான் நினைக்கிற ஆளா மட்டும் இருந்துச்சுன்னா அப்ப பேக்மா வேலை என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கு, அவனுங்க இவ்வளவு நாளா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்பான். அப்பதான் நம்ம ஷோஜினோட ஞாபகம் வரும். நம்ம ஷோஜினும் இதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையை தானே தேடி போறதா அவன் சொன்னான். ஏதோ யாரோ ஒருத்தவங்கள பார்க்க போறதா. அப்ப அவன் எங்க போயிருப்பான்? இதுக்கெல்லாம் பதில் தெரியணும்னா பேக்மா வேலைக்கு தான் போய் ஆகணும்னு சொல்லி நம்ம கோசு நேரா கிளம்பி பேக்மா வேலைக்கு போவான். ஃபர்ஸ்ட் பேக்மா வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆத்த கடக்கணும்ல, அந்த ஆத்துல கூட ஒரு வீடு இருக்கும். ஏற்கனவே காவு போக்க காப்பாத்துறதுக்காக போனப்ப இந்த இடத்த நம்ம பார்த்திருப்போம். இப்ப அந்த இடத்துக்கு போய் பார்ப்பான். ஆனா அங்க போனா அந்த இடத்துல நிலைமை ஒண்ணும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா அந்த இடமே ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். அங்க ஊரு காட்ஸ் கூட இருக்க மாட்டாங்க. நார்மலா பேக்மா வேலையை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அந்த இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் ஒளிஞ்சும் இருப்பாங்க. ஆனா நம்ம கோசு போன நேரத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. இதுக்கு வாய்ப்பே கிடையாதே. ஒருவேளை அந்த மாஸ்க் போட்டால் இங்கேயும் வந்திருப்பானோன்னு சொல்லி நம்ம கோசு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பேக்மா வேலையும் காலி பண்ணிருப்பாங்களான்னு யோசிப்பான். அப்ப அந்த நேரத்துல யாரோ பின்னாடி இருந்து கீயை கான்சென்ட்ரேட் பண்றது நம்ம கோசுக்கு தெரிய வரும். உடனே சடனா திரும்பி பார்ப்பான். பார்த்தா ஒரு பெரிய கீ அட்டாக் அங்க யூஸ் பண்ணி அந்த மொத்த இடத்தையும் காலி பண்ணிடுவாங்க. அந்த மொத்த இடமும் அப்படியே இடிஞ்சு உள்ள போக ஆரம்பிச்சிரும். அப்ப அந்த அட்டாக் பண்ண ஆள் இருக்கான்ல, அவன் நம்ம காங் பிளாக் பண்ணதா பாத்துருவான். ஏன்னா நம்ம காங் அந்த அட்டாக்கையும் பிளாக் பண்ணிருப்பான். அப்ப நம்ம காங்க பார்த்து சொல்லுவான், நீ அங்க நிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல, ஏன்னா நீ தேடி வந்த ஆட்கள் அங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அதனால நீயும் இந்த பக்கம் வந்துரு அப்படின்னு சொல்லுவான். நம்ம காங் இந்த பக்கம் வந்த உடனே இவனை பார்த்து இந்த அட்டாக் பண்ண ஆள் சொல்லுவான், உனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள நான் அப்படியே விட்டுருவேன்னு நினைச்சியா என்ன, அதனாலதான் எல்லாரையுமே தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டது நம்ம காங் கோவப்பட்டு, ஆமா நீ அவங்க எல்லாரையும் கொன்னுட்டியா, நீ தனியாவே கொன்னுட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பான். நீ ஒண்ணு என்னை நம்பணும்னு அவசியமே கிடையாது, இருந்தாலும் நீ அவங்கள பத்தி கவலைப்படுறதுக்கு முன்னாடி வேற ஒருத்தவங்கள பத்தி கவலைப்பட தேவையில்ல. உதாரணத்துக்கு அந்த பொண்ணு, அந்த ஹோட்டல்ல இருந்த அந்த பொண்ணு உனக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்டதும் நம்ம காங்க்கு ரொம்ப கோவம் வர ஆரம்பிக்கும். இப்ப நம்ம காங்க நோக்கி இந்த அட்டாக் பண்ணவன் ஏதோ ஒரு பொருளை தூக்கி போடுவான். நம்ம காங்கு அதை புடிச்சிட்டு என்னன்னு பாப்பான். பார்த்தா அது ஒரு துணி. இது நம்ம ரின்னோட ஹேர் பேண்ட். நம்ம ரின் எப்பயுமே தலையில கட்டியிருப்பால, அதுதான் இது. இதை பார்த்ததும் அந்த முன்னாடி உட்காந்து முன்னாடி நின்னுட்டு இருந்தால அவன் திடீர்னு காணாம போயிடுவான். அவன் எங்கேயோ உள்ள ஓட ஆரம்பிச்சிட்டான். இப்ப அவன் கேட்பான், என்ன அது எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லையா அப்படின்னு. இப்ப அவன் ஓட ஆரம்பிச்ச உடனே அவனை துரத்துக்கிட்டு நம்ம காங்கும் உள்ள ஓடி வருவான். காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் தள்ளி ஓடி வந்துருவான். இப்ப வெட்ட வெளியான ஒரு இடத்துக்கிட்ட வந்து நிப்பானுங்க. இப்ப உடனே அவன் கேட்பான், என்ன அது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதானே, அது என்னன்றதை நான் சொல்லணுமா இல்ல உனக்கே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப உடனே நம்ம காங்கு பதிலுக்கு கேட்பான், ஆமா இதெல்லாம் எதுக்காக பண்ற, உனக்கு தெரியும் தானே இந்த பிரச்சனைக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு. எனக்கு தெரியும் தான், ஆனா இது பிரச்சனையாவே இருந்தாலும் இதெல்லாம் அதிகமான வேலைனாலும் அது மூலமா உன்னை காலி பண்ண முடியும், அதுவும் கண்டிப்பா முடியும் அப்படின்னா அப்ப அதை நான் செஞ்சுதானே தீரணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப சைட்ல இருந்து ஒரு செயின் வந்து நம்ம கோசுவை பிடிக்கிறதுக்காக வரும். உடனே நம்ம காங்கோ அதை தடுத்துருவான். ஆனா இதை பார்த்ததும் அந்த ஹூட் போட்டாலு, இரு இரு பொறுமையா இரு, உனக்கு அந்த வில்லேஜஸ்க்கு என்ன ஆகும்னு சொல்லி கவலையே இல்லையா என்ன, இல்ல அவங்களோட உயிர் போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சிட்டியா, நீ சொன்ன மாதிரியே அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுதான், அந்த காரணத்தினால உன்னோட பிரச்சனைக்காக அவங்க ஏன் கஷ்டப்படணும், கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி கேட்பான்.
இதை கேட்டதும் நம்ம காங்க்கும் வேற வழியே கிடையாது, அமைதியா அப்படியே நின்றுவான். இப்ப நாலா பக்கம் இருந்து செயின்ஸ் வரும். எல்லா பக்கம் இருந்து இந்த செயின்ஸ் வந்து பிடிச்சு நம்ம கோசுவை கொஞ்சம் கொஞ்சமா டைட் பண்ணிட்டு அப்படியே சுத்திக்கிட்டே வருவானுங்க. நம்ம காங் எதுவுமே பண்ண மாட்டான், அமைதியாவே நிப்பான். இப்ப இவனை புடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க எல்லாரும் பக்கத்துல வந்த உடனே நம்ம கோசு தன்னோட கீ மொத்தத்தை ரிலீஸ் பண்ணி அவனுங்க 5 பேரையுமே அங்க பறக்க விட்டுருவான். இப்ப நேரா அந்த மெயின் ஆள் ஒருத்தன் இருந்தால அவனை அடிக்கிறதுக்காக வேக வேகமா வருவான். இப்ப அந்த மெயின் ஆளும் கேட்பான், என்னாச்சு, அந்த மக்களோட உயிரை பத்தி உனக்கு கவலையே இல்லையா அப்படின்னு. இருந்தாலும் நம்ம கோசு அதை பத்தி எல்லாம் எதுவும் கவலைப்படாம இவனை அடிக்கணும் அப்படின்னு தான் வருவா. அப்ப அந்த மெயின் ஆளுக்கு முன்னாடி இன்னொருத்தன் வந்து குதிப்பான். இப்ப நம்ம காங் முதல்ல அவனை காலி பண்ணணும்னு சொல்லி முன்னாடி போய் அவன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த ஆள் இருக்கான்ல, அவன் நம்ம காங்கோட கையை பிடிச்சதும் நம்ம காங் உடனே பதிலுக்கு அவனை ஃபோர்ஸா அடிச்சுட்டு இப்ப இவனுங்க 2 பேர் இருப்பானுங்க, அந்த மெயின் ஆளு இந்த புதுசா வந்தவன், இவங்க 2 பேரும் நம்ம காங் கூட சேர்ந்து ஒரு கீ கிளாஷ் பண்ணணும்னு நினைப்பானுங்க. நம்ம காங்கும் அவனோட மொத்த கீயை எடுத்துட்டு வந்து இவனுங்க 2 பேர் கூடயும் அந்த கீ கிளாஷா பண்ணுவான். ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் அங்க நடக்கும். அந்த எக்ஸ்ப்ளோஷன் முடிஞ்ச உடனே அப்ப நம்ம காங் தன்னோட கையை பார்ப்பான். பார்த்தா அந்த ஆள் பிடிச்ச இடத்துல நம்ம காங்கோட கை அப்படியே உள்ள அச்சு பதிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸா பிடிச்சிருப்பான். இப்ப அந்த மெயின் ஆள் மறுபடியும் கேட்பான், என்ன அந்த மக்களோட உயிரை பத்தி உனக்கு கவலையே இல்லை அப்படின்னா அப்ப என்ன எப்படியாவது தடுத்துட்டு அது மூலமா என்ன வச்சு அந்த மக்களை காப்பாத்திடலாம் நினைச்சியா? நீ ஒருவேளை அதை நினைச்சிருந்த அப்படின்னா நீ ஒரு பெரிய தப்பு கணக்கு போட்டுட்டேன்னு தான் நான் உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் நம்ம கோசு கோவமாகி வேக வேகமா அவனை அட்டாக் பண்றதுக்காக மறுபடியும் வருவான். அப்ப மறுபடியும் அந்த இன்னொரு ஆள் குறுக்க வருவான். இவன் மறுபடியும் நம்ம கோசு கூட சண்டை போட வந்த உடனே நம்ம கோசு இந்த தடவை அவனோட மூஞ்சியை பிடிச்சு அப்படியே அவனை மண்ணுக்குள்ள இறக்கிட்டு திரும்பியும் சண்டை போடுறதுக்காக போவான். பார்த்தா பின்னாடி இருந்து யாரோ அவனோட சட்டையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. யாருன்னு பார்த்தா அந்த மண்ணுக்குள்ள போனால அவன் தான் சட்டையை பிடிச்சி இழுப்பான். இப்போ உடனே அந்த மண்ணுக்குள்ள போனவன் சொல்லுவான், நீ ஒன்னு ஆரம்பிச்சினா அதை முடிக்கணும்ல அப்படின்னு. அப்ப அவனோட மாஸ்க் பாதியா உடஞ்சிருக்கும். அப்பதான் அவனோட முகம் நமக்கு தெரிய வரும். அது கா உபோக். இப்போ உடனே அவன் நம்ம கோசுவை பார்த்து சொல்லுவான், நீ இதை முடிக்காம போக கூடாதுல்ல காங் அப்படின்னு. இது கேட்டதும் நம்ம காங்க்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இது எல்லாத்தையும் பண்றது காவு போக்கா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு மாதிரி அதிர்ச்சியா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இதை பார்த்ததும் நம்ம காங் கேட்பான், பிரதர் நீங்களா, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு. இப்ப அந்த மெயின் ஆளு தன்னோட மாஸ்க கழட்டும். யாருன்னு பார்த்தா காரியம். அந்த ஹாஸ்டேஜஸ் எல்லாரும் செத்துருவாங்க, அது உனக்கு பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம காரியம் கேட்பா. இப்போ உடனே இதை பார்த்ததும் நம்ம காங்கு, இங்க என்ன நடக்குது, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் என்ன என்கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கத்துவா. இப்போ காரியவங்க கேட்கும், இதெல்லாம் என்ன விளையாட்டுன்னு நினைச்சியா, இது எல்லாத்தையும் பார்த்தா உனக்கு அப்படிதான் தோணுதா அப்படின்னு. இப்ப சுத்தி முத்தி நிறைய பேர் வந்துருவாங்க. அவங்க எல்லாருமே பேக்மா வேலையை சேர்ந்தவங்க தான் அப்படின்றது இப்ப நம்ம காங்க்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப நம்ம காங் அவங்க எல்லாரையும் பார்த்து கேட்பான், இது எல்லாத்தையும் எதுக்காக பண்ற, அட்லீஸ்ட் அந்த காரணத்தையாவது சொல்லு அப்படின்னு. இப்ப இதை கேட்டதும் அவ சொல்லுவா, ஆக்சுவலா இந்த காரணத்தை நாங்க ஏற்கனவே உன்கிட்ட கொடுத்துட்டோம் தானே, அப்படி இருந்து உனக்கு புரியலையா அப்படின்னு. நார்மலா ஒரு ரெக்வஸ்ட்னு வந்துச்சுன்னா நாங்க எது முதல்ல வருதோ அந்த ரெக்வஸ்ட தான் எடுத்துக்கிடுவோம். அந்த ரூலை நாங்க இது வரைக்கும் ப்ரோக் பண்ணதே கிடையாது. ஆனா இந்த தடவை எங்களுக்கு வந்து கொடுத்த அந்த கிளைண்ட், அந்த ரெக்வஸ்ட கொடுத்த அந்த கிளைண்ட் எங்களால மறுக்க முடியாத ஒரு விஷயத்தை தரேன்னு சொன்னாரு. அந்த காரணத்தினால மட்டும்தான் நாங்க அவரோட ரெக்வஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவா. இதை கேட்டதும் நம்ம காங்க்கு புரிஞ்சு போயிடும்.
அந்த கிளைண்ட் யார் அது அப்படின்னு கேட்கும்போது, சாரி எங்களால அந்த கிளைண்ட் யாருன்னு சொல்ல முடியாது, அவரை பத்தின எந்த இன்ஃபர்மேஷனையும் கொடுக்க முடியாது, நீ எவ்வளவு வேணாலும் கெஸ் பண்ணிக்கலாம். இதை கேட்டதும் நம்ம காங் கேட்பான், ஆமா அந்த மக்கள் எல்லாரும் கிட்னாப் பண்ணது அந்த கிளைண்டா இல்ல நீ அப்படின்னு. அது தெரியறதுனால மட்டும் என்ன ஆயிரப்போகுது, எந்த டிஃபரன்ஸும் இருக்காது அப்படின்னு நம்ம காரியம் சொன்னதும், உங்க யாருக்கும் இன்னும் நான் என்னைய பத்தி முழுசா தெரியாது, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நான் என்னோட மாஸ்டருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுற வரைக்கும் நான் என்னோட வாழ்க்கையை வாழவே மாட்டேன், அதை ஏற்கனவே நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு ஒருவேளை என்னோட பர்சனல் லைஃப் குறுக்க வந்தாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. அதனால அந்த மக்கள் எல்லாரையும் புடிச்சு வச்சா என்னை தடுத்துடலான்னு மட்டும் நினைக்காத, நான் உன்னை வார்ன் பண்றேன், இப்பவே உன்னோட ஆட்கள் எல்லாரையும் பின்னாடி போக சொல்லு, அந்த கிளைண்ட் கிட்ட என்னை கூட்டிட்டு போ, அப்படி நீ பண்ணினா உன்னையும் உன்னோட ஆட்களையும் நான் உயிரோட விட்டுறேன், தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை வச்சுக்காதன்னு நம்ம காங் சொல்லுவான். இதை கேட்டது அந்த காரியம், இல்ல அதை என்னால பண்ண முடியாது, ஏன்னா என்னோட கிளைண்ட் உன்னை கூட்டிட்டு வர சொன்னார்தான், ஆனா நீ சண்டை போட முடியாத நிலைமையில இருக்கணும், இல்ல நீ செத்து போயிருக்கணும், அப்படிதான் கூட்டிட்டு வர சொன்னாரு. இப்ப இதை கேட்டதும் நம்ம காங்கும், நான் உன்னை ஒரு தடவை தான் வார்ன் பண்ணுவேன், தேவையே இல்லாம என்னை கோவப்படுத்திக்கிட்டே இருக்காதுன்னு சொல்லும் போது, இதுதான் பிரச்சனை, இதுதான் உன்கிட்ட இருக்கிற பிரச்சனை காங், உன்கிட்ட இருக்கிற அந்த அரகண்டான ஆட்டிடியூட், இதை தான் என்னால மன்னிக்கவே முடியல. நீ நினைச்சா மொத்த பேக்மா வேலையையும் காலி பண்ணிட முடியும் தானே நினைக்கிற, அந்த அரகண்டான ஆட்டிடியூட என்னால ஒரு தடவை பொறுத்துக்க முடியும், ரெண்டு தடவை பொறுத்துக்க முடியும், ஆனா நீ தொடர்ந்து என்னை கோவப்படுத்திக்கிட்டே இருக்க. இருந்தாலும் எனக்கு உன்னை பர்சனலா பிடிக்கும், அதனால நான் வேணா அதை மன்னிச்சு விட்டுருவேன், ஆனா சுத்தி இருக்கிற எல்லாரும் அதை மன்னிச்சு விட மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் ஏற்கனவே நீ பண்ணதுக்காக அவங்க எல்லாருமே உன் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, அவங்க உன்னை அப்படியே போக விட மாட்டாங்க. அதனால இனிமேல என்னோட ஆட்களை என்னால தடுக்க முடியாது, இதுக்கு ஹாப்பி எண்டிங்கே கிடையாது, இதை நீ முடிக்கணும்னா நீ சண்டை போட்டு தான் ஆகணும், உனக்கு வேற வழியே கிடையாதுன்னு நம்ம காரியம் சொன்னதும் நம்ம காங்கு பின்னாடி இருந்து நம்ம காவு போக்கு வந்து நம்ம காங்கோட தோல் மேல கை வைப்பான். டக்குன்னு நம்ம காங்கு நம்ம காவு போக்கோட கையை பிடிச்சு ஒரு சுத்து சுத்தி கரெக்டா கீழே தூக்கி போடுவான். இப்ப நம்ம காவு போக்க பார்த்து சொல்லுவான், இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீங்க இதுல இருந்து விலகிருங்க அப்படின்னு. அப்பயும் நம்ம காவு போக் நம்ம காங்கோட கையை பிடிச்சு திரும்பி எனர்ஜியை உரிய ஆரம்பிச்சிருவான். அந்த எனர்ஜியை சக் பண்ணுவான்ல, அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவான். இருந்தாலும் நம்ம காங் அவனோட கையை தட்டி விட்டுட்டு கொஞ்சம் பின்னாடி போவான். இப்ப காவு போக்க பார்த்து சொல்லுவான், என்ன உங்க ஃபேமிலியை புடிச்சு வச்சிட்டாங்களா, அதனாலதான் நீங்க சண்டை போடுறீங்களா, ஆனா எனக்கு உங்க கூட சண்டை போடணும்னு விருப்பம் இல்ல, அதனால தயவு செஞ்சு இதுல இருந்து விலகி போயிருங்க அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே காவு போக், நீ அவ்வளோலாம் இதை காம்ப்ளிகேட் ஆகணும்னு பிரச்சனையே இல்ல, நீ உன் முன்னாடி இருக்கிறவனை எனிமியா மட்டும் பாரு, நான் உன்னோட உயிரை எடுக்க வர எனிமி, நீ அப்படி மட்டும் என் கூட சண்டை போட்டா போதும்னு நம்ம காவு போக் சொல்லுவாரு. இதை சொல்லிட்டு நம்ம காவு போக்கும் அட்டாக் பண்ண வந்த உடனே நம்ம காங்கு இவர் கூட சண்டை போடணும்னு விருப்பம் இருக்காது. இருந்தாலும் இவரை தடுத்துதான் ஆகணும்னு முடிவு பண்ணி காவு போக்கோட வயிற்றிலே அடிச்சு நம்ம காவு போக்கை அந்த பக்கமா அடிச்சு தள்ளிடுவான். இப்ப சைட்ல இருந்து நம்ம காங்க அடிக்கிறதுக்காக இன்னொருத்தன் வருவான். அந்த அட்டாக்கை நம்ம காங்கும் தடுத்துருவான். யாருன்னு பார்த்தா அது அந்த லார்ட் டான். ஏற்கனவே நம்ம காங் கிட்ட அடி வாங்கினால அவனே தான். இப்ப இவனை பார்த்ததும் நம்ம காங் இவன் கூட சண்டை போடலாம் நினைப்பான். ஆனா பின்னாடி இருந்து நம்ம காவு போக் மறுபடியும் வந்து பிடிச்சிருவான். பிரதர் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு நம்ம காங் கேட்டதும், நான் தான் உன்ட்ட சொன்னேல என்ன பிரதர்னு கூப்பிடாத அப்படின்னு, நீ திரும்பி திரும்பி இதே மாதிரி நடந்துகிட்டு இருந்தானா உன்னோட உயிர் தான் போக போகுதுன்னு சொல்லி நம்ம காங்கோட கையை பிடிச்சு அவனோட எனர்ஜி எல்லாத்தையும் உரிய ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம காங் பதிலுக்கு இதை பார்த்துட்டு தன்னோட கீயை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப பின்னாடி நிக்கிற நம்ம காரியம் கேட்கும், என்ன நினைக்கிற காங், உன்னால அவங்க எல்லாரையும் தாண்டி என்னை வந்து தொற்ற முடியும் நினைச்சியா என்ன அப்படின்னு. இப்ப பின்னாடி இருந்து நம்ம காவு போக்கு எனர்ஜியை உரியறான் அப்படின்னா முன்னாடி தன்னோட கீயை ரைஸ் பண்ண அந்த லார்ட் டான் இவனும் நம்ம காங்கா அடிக்கிறதுக்காக வருவான். இப்ப முன்னாடி பின்னாடின்னு ரெண்டு பக்கமும் நம்ம காங்கா லாக் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த லார்ட் டான் மறுபடியும் கீ அட்டாக்க கொண்டு வரும்போது அதை நம்ம கோசு கவுண்டர் பண்ணிடுவான். அவன் கவுண்டர் பண்ணதை பார்த்த உடனே இந்த டான் கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், அவன் அந்த ஸ்டேட்ல கூட என்னோட அட்டாக்க கவுண்டர் பண்ணானா அப்படின்னு. இப்ப இன்னொரு பக்கம் இந்த காவு போக் தன்னோட எனர்ஜி எல்லாத்தையும் சக் பண்ண ஆரம்பிச்ச உடனே நம்ம கோசு கரெக்டா தன்னோட கையை வச்சு திரும்பி அந்த காவு போக்க பின்னாடி வயிற்றிலே குத்திட்டு அந்த ஆளை திரும்பி தூக்கி சுத்தி போட்டுருவான். அப்ப காவு போக்க கொல்றதுக்காக வருவான். ஆனா நம்ம கோசுக்கு அந்த ஆளை அடிக்கிறதுக்கு மனசே வராது. அதனால அடிக்காம அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம லார்ட் டான் திருப்பி வந்து நம்ம காங்க அடிச்சு பின்னாடி தள்ளிடுவான். ஆக்சுவலா இந்த நேரத்துல நம்ம காங்க்கு ஒரு மாதிரி தலை சுத்த ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம காங்கோட எனர்ஜியா ஃபோர்ஸ் பண்ணி நம்ம காவு போக்கு எடுத்த காரணத்தினால நம்ம காங்கோட கீ ஃப்ளோ இருக்குல்ல அது டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அதனாலதான் ஒரு மாதிரி ஸ்டேபிளா இல்லாம இருக்கான். இப்ப இதை பத்தி அவன் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கான். எங்க தெரியுமா, அவனோட மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. இப்ப அவங்க மாஸ்டர் கிட்ட சாப்பாச்சியோட பத்தி சொல்லி முடிச்ச உடனே நம்ம காங் கேட்டிருப்பான், சாப்பாச்சியோட தவிர நான் வேற யார்கிட்டயாவது ஜாக்கிரதையா இருக்கணுமா அப்படின்னு. அப்ப உங்க மாஸ்டர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மார்ஷியல் ஆர்ட்ஸ் உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள ஒரு சில பேர் வெளி உலகத்துக்கு வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி நான் எப்ப சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்ட்ல போய் வார் தொடுத்தேனோ அதுக்கு முன்னாடி பிளட்டி ஸ்குவாட் ஒருத்தவனுங்க இருந்தானுங்க. இவங்க எல்லாருமே அவங்களோட தேவைகளுக்காக மட்டுமே மார்ஷியல் ஆர்ட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. மத்தவங்களை பத்தி அவங்களுக்கு கவலையே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற ஆட்களை நானும் தேடி போனேன். ஆனா அந்த மாதிரி இருக்கிறவங்கள என்னால எல்லாரையும் மீட் பண்ண முடியல. சாப்பேச்சியனும் அந்த மாதிரி ஒரு ஆள் தான். அவனை நான் மீட் பண்ணிட்டேன். ஆனா அவனுமே அந்த அளவுக்கு நல்ல கண்டிஷன்ல இல்ல. அதனால அந்த ஃபைட்டுமே ஒழுங்கா போகல. நானும் போயிட்டு மிச்சம் இருக்கிற ஹிடன் மாஸ்டர்ஸை தேடி கண்டுபிடிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா என்னால நிறைய பேரை பார்க்க முடியல. நான் பார்த்தவங்க யாரும் அந்த அளவுக்கு தைரியசாலிங்க கிடையாதுன்னு நம்ம மாஸ்டர் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம காங்கு கேட்பா, அப்படின்னா நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்ட மாஸ்டர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு. ஆமா, நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள ஒரு முக்கியமான மாஸ்டர் மத்தவங்களோட, அதாவது எனிமியோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணி அது மூலமாவே அந்த எனிமி இறந்து போயிடுவான். இது ரொம்ப ரொம்ப மோசமான ஸ்கில். அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்கில்ல யூஸ் பண்ணக்கூடிய பாடி ஒரு சில பேருக்கு மட்டும் தான் இருக்கு. இதை ஹேண்டில் பண்ணக்கூடியதுக்கு தனியா ஒரு பாடி இருக்கான், அது ஒரு சில பேர்கிட்ட மட்டும் தான் இருக்குமா. அந்த காரணத்தினாலே இந்த ஸ்கில்ல இப்போதைக்கு பெருசா யாரும் யூஸ் பண்ணல, இது எக்ஸ்டிங்டா போயிடுச்சு நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னு இப்ப நான் உங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. இப்ப நம்ம கோசுவும் அப்ப இதை பத்தி பெருசா கவலைப்பட வேணாம்னு தான் நினைச்சிருப்பான். ஆனா அந்த ஸ்கில்ல கொண்ட ஒரு ஆளை தான் பாப்பேன் அப்படின்னும் அதே மாதிரி அது தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளாவே இருப்பாங்க அப்படின்னும் நம்ம காங் சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. இந்த நேரத்துல மறுபடியும் செயின் வச்சிருக்கிற ஒரு வெப்பனை வச்சு நம்ம காங்க அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. நம்ம காங் கரெக்டா அதுல இருந்து தப்பிச்சிருவான். பார்த்தா இவனுங்க யாருன்னா பேக்மா வேலையில இதுக்கு முன்னாடி நம்ம காங் நிறைய ஸ்குவாட தூக்கி போட்டு மீச்சிருப்பான்ல, அந்த ஸ்குவாடை சேர்ந்த ஒரு ஆள் தான். அதுல இருக்கிற ஒரு ஸ்குவாட் தான் வந்திருப்பானுங்க. இவனுங்க உடனே நம்ம காங்க பார்த்துட்டு, பாஸ் உன்னை உயிரோட பிடிக்கதான் சொன்னாங்க, ஆனா உன்னை கொல்லணும் தான் எனக்கு தோணுது. உன்னை உயிரோட பிடிக்கிற மாதிரி எனக்கு யோசிக்கலாம் தோணல. உன்னை கொல்றதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம காங்கோ, ஆமா இங்கேயும் அப்படிதான், நானும் உங்களை எப்படி கொல்லாம தடுக்கிறதுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. அந்த காரணத்தினால உங்கள யாராவது இறந்து போனீங்கன்னா அதுக்கு என் மேல கோவப்படாதீங்கன்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவனுங்க எல்லாரும் கோவப்பட்டு நம்ம காங்க அடிக்கிறதுக்காக வருவானுங்க. எல்லாரும் கூடயும் சேர்த்து நம்ம காங்கும் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாக்குற அந்த லார்ட் டான் நம்ம காவு போக்க பார்த்து என்ன சொல்லுவான்னா, நீ அவனோட எனர்ஜி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்ட காரணத்தினால அவனோட மூவ்மெண்ட் ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சு. அந்த காரணத்தினால நம்ம போய் சண்டை போடணும்னு அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம காவு போக்க என்ன சொல்லுவானா, அவனோட எனர்ஜியில பாதியை கூட நான் கன்சியூம் பண்ணல, ஆனா இத பாரு எவ்வளவு எனர்ஜி இருக்கு அப்படின்னு. நான் நினைச்சதை விட அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அவன் கிட்ட நம்ம எல்லாரையும் தோக்கடிக்கிற அளவுக்கு எனர்ஜி இருக்குன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த இடமே அதிர ஆரம்பிச்சிரும். என்னன்னு திரும்பி பார்த்தா நம்ம காங் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி வந்து சண்டை போட வந்தவனுங்க எல்லாரையும் அடிச்சு பறக்க விட்டுருப்பான். எல்லாரும் தனித்தனியா பறந்து போய் விழுந்திருப்பானுங்க. இப்ப நம்ம காங் இதுக்கு சென்டர்ல நிப்பான். இருந்தாலும் நம்ம காங்கோட நிலைமை இப்பயுமே மோசமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம காவு போக் அவனோட எனர்ஜியை ஃபோர்ஸா எடுத்ததுனால அந்த காரணத்தினால அவனோட கீ ஃப்ளோ டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல. இப்ப இந்த மாதிரி பெரிய பெரிய அட்டாக் அவன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தானா நம்ம காங்கோட நிலைமை மோசமாயிட்டே இருக்கும். அவன் ரெக்கவர் பண்ணி ஆகணும், அவனோட எனர்ஜியை சர்க்குலேட் பண்ணி ஆகணும். ஆனா அதே நேரத்துல இந்த சண்டையும் அவன் போட்டாகணும். சோ நம்ம காங்க்கு வேற வழியே இல்ல. ஒருவேளை இந்த அட்டாக் அவன் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா அவனாவே செத்து போயிருவான். இப்ப நீ என்ன பண்ண போற காங் அப்படின்னு நம்ம காவு போக் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம காங் இவங்க எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், அப்ப நீங்க எல்லாரும் என்னோட எனிமீஸ் அப்படிதானே? சரி அப்படின்னா உங்க எல்லாரையும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா நான் தோக்கடிச்சுட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன் அப்படின்னு. இப்ப இந்த ஒரு சண்டையை தூரத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருந்து நம்ம மார்க்ஸ் ஏப்பியும் பாத்துக்கிட்டு இருப்பான், அவனும் அவனோட ஆட்களும். அப்ப மார்க்ஸ் ஏப்பியும் அந்த இடமே அதிர்றதையும் கவனிப்பான். அப்ப டார்க் வேவ் ஆக்டிவேட் ஆகிறதையும் கவனிப்பான். என்னது டார்க் வீல் ஸ்ட்ரைக்கா, இது ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்னு. இப்ப இந்த ஒரு ஸ்கில்ல ஓவர் பண்ற மாதிரி இன்னொரு ஒரு ஸ்கில் பக்கத்துல ஆக்டிவேட் ஆகும். இந்த ரெண்டு ஸ்கில்லும் கம்பைன் ஆன உடனே டார்க் வீல கொஞ்சம் கொஞ்சமா அந்த இன்னொரு ஸ்கில் காலி பண்றதை இவன் பார்ப்பான். டார்க் வீலையே கன்சியூம் பண்ற அளவுக்கு ஒரு ஸ்கில் இருக்கா, இது என்ன ஸ்கில் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய சூறாவளி காத்தே போயிட்டு இருக்கும். இந்த சூறாவளிக்கு நடுவுல என்ன நடக்குதுன்றது தெரியாது. இப்ப மார்க்ஸ் ஏபியோட ஆட்களுமே இத பக்கத்துல வந்து பாப்பானுங்க. ஆனா அவனுங்க ரெண்டு பேருக்கும் உள்ள என்ன ஆகுது அப்படின்றத அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா எவ்வளவு பக்கத்துல இருந்தாலும் அந்த எக்ஸ்ப்ளோஷன் ரொம்ப பெருசா இருக்கும். அதுவும் இல்லாம ரெண்டு ரெண்டு அட்டாக் வந்து கிளாஸ் ஆகிற காரணத்தினால அவனுங்களால எதையுமே தெளிவா பார்க்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேல இதோட பவர் அதிகமாயிட்டே போகும். இங்க பக்கத்துல இருந்தா தங்களுக்கும் ஆபத்து அப்படின்றதுனால அவனுங்க இந்த இடத்துல இருந்து போகணும்னு நினைப்பானுங்க. அப்படி போறதுக்கு முன்னாடி ஃபைனலா ஒரே ஒரு தடவை ஒரு வெளிச்சம் வரும். அப்ப மட்டும்தான் அவனுங்க திரும்பி பாப்பானுங்க. அப்ப அந்த அட்டாக்கோட சென்டர்ல ரெண்டு பேர் நிக்கிறத கவனிப்பானுங்க. ஒருத்தர் காங்கன்றதை இவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுவானுங்க. இன்னொரு ஒரு ஆள் அந்த காரியம், அதாவது பேக்மா வேலியோட லீடர் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து இவனுங்க போயிருவானுங்க. இவனுங்க போய் முடிச்சதுக்கு அப்புறம் திரும்பி இந்த அட்டாக் ரொம்ப பெருசாக்கி கடைசியில ஒரு பெரிய இம்பாக்டே கொடுத்திருக்கும். அந்த இடமே ரொம்ப மோசமா இருக்கும், அப்படியே தரமட்டமா இருக்கும், சுத்தி எந்த மரமுமே இருக்காது. இப்ப இந்த அட்டாக் முடிஞ்ச உடனே அந்த அட்டாக்கோட சென்டருக்கு பக்கத்துல நிக்கிறது வெறும் மூணே பேர் தான். ஒண்ணு நம்ம லார்ட் டான், ரெண்டாவது காவுபோக், மூணாவது காரியோங் பேக்மா வேலியோட லீடர். இவங்க 3 பேர் நின்னுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம அங்கிருந்த நம்ம காங் இவங்க 3 பேரும் எதிர்த்த நம்ம காங் கீழே விழுந்து கிடப்பான். அதுவும் ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில அவனோட கண்ணெல்லாம் உள்ள போய் அவனோட கையில எல்லாம் எனர்ஜியே இல்லாத மாதிரி ரொம்ப சோம்பி போய் அப்படியே சோம்பி போய் இருப்பான். இப்ப நம்ம காரியோங் இவனை பார்த்து சொல்லும், இது எல்லாத்தையும் நீயே ஏற்படுத்திக்கிட்ட, ஒருவேளை எனக்கு மட்டும் நேரம் இருந்துருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா வேற வழியை தேடி இருப்பேன், ஆனா இப்ப என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லும். இப்ப இன்னொரு பக்கம் இந்த 2 பேர் இருக்கானுங்கள, இத பக்கத்துல இருந்து பார்த்தவனுங்க, அவனுங்க 2 பேரும் மார்க் சேப்பியன் கிட்ட எல்லாத்தையும் போய் ரிப்போர்ட் பண்ணிடுவானுங்க. அவனும் எல்லாத்தையும் கேட்டு முடிச்ச உடனே கரெக்டா இவனை பாக்குறதுக்காக பேக்மா வேலியோட லீடர் அங்க வந்துட்டதா இன்னொருத்தன் வந்து சொல்லுவான். இப்ப இவனும் வெளில வருவான். ஆக்சுவலா இந்த இடம் வந்து ஒரு பழைய டவுன் மாதிரி இருக்கும், நிறைய வீடுகள் இருக்கும், ஆனா பெருசா அந்த டவுன்ல யாரும் இருக்க மாட்டாங்க. இப்போதைக்கு மார்க் சேப்பியவங்க அவனோட ஆட்கள் மட்டும்தான் இருக்காங்க. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம காவுபோக், அப்புறம் நம்ம காரியம், அதோட இன்னொரு 2 பேர் பேக்மா வேலையை சேர்ந்த பாடி கார்ட்ஸ், அதுவும் இல்லாம கூண்டுல போட்டு நம்ம காங், இவங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. நம்ம காங் வந்து பாக்குறதுக்கு அவன் மாதிரியே இருக்க மாட்டான், ரொம்ப எனர்ஜி டிப்ரைவ்ட் ஆகி ரொம்ப மோசமா இருப்பான். இப்ப இது இவன் தானா செக் பண்றதுக்காக நம்ம மார்க் சேப்பியவங்க ஒரு ஆளை அனுப்புவான். இவனும் வந்து பக்கத்துல பாத்துட்டு, இல்ல சார் இது அவன் கிடையாது, நம்ம அன்னைக்கு பார்த்தவன் இவன் கிடையாது, ரொம்ப வித்தியாசமா இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம காவுபோக் அவனோட கழுத்தை பிடிச்சு அவனோட எனர்ஜி எல்லாத்தையும் சக் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதை மொத்தமா சக் பண்ணிட்டு அவனை தூக்கி எரிஞ்சதுக்கு அப்புறம் அப்ப அவனோட முகம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இப்ப இதை பார்த்த உடனே மார்க் சேப்பியோங்க்கு புரிஞ்சிரும், அப்ப அவனோட எனர்ஜி எடுத்ததுனாலதான் இவனும் இந்த மாதிரி இருக்கான். எனர்ஜி கன்சியூமிங் ஸ்கில் தானே, பரவாயில்ல அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா அது அவன் தானா இல்லையான்றதை செக் பண்ணி பாக்குறதுக்கு இங்க கூட்டிட்டு வாங்க, அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு அப்படின்னு இந்த மார்க் சேப்பியோங் சொல்லுவான். அப்ப காரியோங் முன்னாடி வந்து, இதுக்கெல்லாம் முன்னாடி நீ எங்களுக்கு தரேன்னு சொன்னா அந்த விஷயத்த முதல்ல தா, நீ ப்ராமிஸ் பண்ண விஷயத்த நீ மறந்து போயிடலையே அப்படின்னு சொல்லி கேட்கும். இப்ப மார்க் சேப்பியோங் உடனே கேட்பான், என்னது நான் ப்ராமிஸ் பண்ணேனா, அந்த விஷயமா, அது என்ன விஷயம் அப்படின்னு. இப்போ உடனே காரியோங்கும் கோவப்பட்டு, என்னது அதுக்குள்ளே உனக்கு மறந்து போச்சா என்ன, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே சொன்ன என் அம்மா நல்லாதான் இருக்காங்க அப்படின்ற எவிடன்ஸ் எனக்கு வேணும், அதை நான் என் கண்ணால பாக்குற வரைக்கும் இவனை நான் உன் கையில தரவே மாட்டேன் அப்படின்னு நம்ம காரியோங் சொல்லுவா. ஆக்சுவலா இந்த மார்க் சேப்பியும் இவங்க அம்மாவை புடிச்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன், அதாவது பேக்மா வேலியோட பழைய லீடர். அந்த காரணத்தினாலதான் நம்ம பேக்மா வேலியோட இப்ப இருக்க லீடரான நம்ம காரியோங் இந்த மிஷனுக்கு ஒத்துக்கிட்டா. இருந்தாலும் நம்ம காங் இந்த நிலைமையில இருந்து வந்து எப்படி நம்ம மார்க் சேப்பியோங்க கூட சண்டை போட போறான்? என்ன இருந்தாலும் குவியோங் மாதிரி இல்லாம மார்க் சேப்பியோங்க கொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் இருக்கான். இப்ப மார்க் சேப்பியோங்க சண்டை போட்டு அவனால கொல்ல முடியுமா? அதுவும் இந்த நிலைமையில இருந்து வந்து கொல்ல முடியுமா? என்ன ஆக போகுதுன்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.